Vasanamum Deva Prasannamum நம்மை தேடி வந்திடுமே வசனமே.
Praise the Lord. இன்றைக்கான கர்த்தருடைய வார்த்தை உபாகமத்தின் புஸ்தகம் 33ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். இஸ்ரவேலே, நீ பாக்கியவான், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உனக்கு ஒப்பானவன் யார்? உனக்கு சகாயம் செய்யும் கேடகமும் உனக்கு மகிமை பொருந்திய பட்டயமும் அவரே. உன் சத்துருக்கள் உனக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள், அவர்கள் மேடுகளை மிதிப்பாய் என்று சொன்னான். பாருங்க, நீங்களும் நானும் பாக்கியவான்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அது மட்டுமல்ல, கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட நமக்கு ஒப்பானவங்க இந்த உலகத்துல யாருமே இல்லைங்க. ஏன்னு சொன்னா, அதை தொடர்ந்து படிக்கும் பொழுது அவர் நமக்கு சகாயம் செய்யும் கேடகமா இருக்கிறார். அதாவது நம்மளுடைய இக்கட்டு காலங்களில, கஷ்ட காலங்களில, போராட்ட காலங்களில யார் நமக்கு உதவி செய்யாவிட்டாலும் அவர் நமக்கு உதவி செய்கிறவராய் இருக்கிறார். அதை தொடர்ந்து உனக்கு மகிமை பொருந்திய பட்டயமும் அவரே. நமக்கு உதவி செய்து நம்மளுடைய வாழ்க்கையில பல அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்து அவருடைய நாமத்தை நம்ம மூலமாக அவர் மகிமைப்படுத்திக் கொள்ளுகிறார். ஹல்லேலூயா. அதனாலதான் நமக்கு ஒப்பான ஜனம் இந்த உலகத்துல யாருமே இல்லை. அதை தொடர்ந்து நம்ம படிக்கும் பொழுது என்னதான் நமக்கு விரோதமாய் நம்ம சத்துருக்கள் எவ்வளவு இச்சகமான வார்த்தைகளை பேசினாலும் ஒரு காலத்துல தங்களுடைய வாயை மூடிக்கொண்டு அடங்கி இருக்கும்படியாக கர்த்தர் செய்வார். ஏன்னா அவருடைய ஜனம் நாம், அவரால் ரட்சிக்கப்பட்ட ஜனம் நாம், நாம் பாக்கியவான்கள். நமக்கு ஒப்பானவங்க யாருமே இல்லை. நம்மளுடைய சத்துருக்களையும் நாம் மேற்கொள்வோம். நீங்கள் பாக்கியவான்கள். God bless you all.